Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறதை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான் என்று சொல்லி ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாலில் நாம் வாசிக்கிறோம். எலிசாவுடைய வேலைக்காரன் அதிகாலையில் அவன் புறப்படும் போது பட்டினம் முழுவதும் சீரியரால் சூழப்பட்டிருக்கிறதைக் கண்டு, ஐயோ ஆண்டவனே, நாம் என்ன செய்வோம் என்று அவன் கதறினான். அப்போது எலிசா கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, உன் கண்களை திறந்திரளும் என்று அவன் விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தருடைய கண்களை திறந்தபோது எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் நிறைந்திருக்கிறதை கண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு பயத்துக்குரிய ஆண்டாக நமக்கு முன்பு காணப்பட்டாலும் தேவன் நமக்கு சொல்கிற காரியம், பயப்படாதிருங்கள். ஏனென்றால் நம்முடைய தேவன் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட நாம் அவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், இந்த ஆண்டிலே நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களுடைய போராட்டங்களும் ஆயுதங்களையும் தேவன் வாய்க்காமலே போக பண்ணி நம்மை வெற்றி பெற செய்வார். ஆமென்.